மதுன்றது வந்து முதல்ல மாநில பட்டியலில் தான் இருக்குது. உள்கருத்து சரியானதாக இருந்தாலும் அதை செயல்படுத்துகிற அல்ல இந்த மாநாட்டினுடைய முறைமை சரியா இல்லை. அது போகாத ஊருக்கு வழி சொல்கிற கதைன்னு சொல்லுவாங்களா. ஆர்எஸ் பாரதி வந்து பேச என்ன பேசினாரு? 1 கோடி பேரை தினம் தினம் தட்டி நம்ம அவங்க மனதுங்களை மாற்றணுமா, மாறா ஒரு ஆணையில குடியை நிறுத்துங்க அப்படின்னு போட முடியாதான். விசிகாவை திமுக ஏளனம் செய்கிறது, ஏகடியம் செய்கிறது, கிண்டல் பண்ணுது. போட்டிங்களா மாநாடு போட்டிங்களா, எப்படி நடத்துறீங்க, எங்க ஆளுங்களே வந்து எப்படி சொன்னோம் பாத்தியா, அதனால தான் TROLL பண்றாங்க. நீங்க நாம் தமிழர் TROLL பண்றாங்களா, காங்கிரஸ் TROLL பண்றாங்களா, நீங்க பாருங்க. அதை பாஜகவும் திமுகவும் தான் அதை செய்கிறது. விசிகா எவ்வளவு கடுமையாக தாழ்த்தப்பட்ட குடிகளுக்காக பாடுபட்டிருக்கிறோம், ஆதி தமிழர் குடி பாடுபட்டிருக்கிறோம், அது அதிகமே தவிர அவர்களால் அரசுல பங்கெடுத்து தாழ்த்தப்பட்ட குடிகளுக்கு இந்த நன்மையை கொண்டு வந்தோம் என்று குறிப்பிட்டு சொல்லும்படியாக ஆண்டுக்கு ஒரு செய்தி கூட இல்லைன்னு நான் பார்க்கிறேன். யாராவது கூட்டணி சேர்ந்தாதான் இந்த முறை அதிமுக தப்பி பிழைக்கின்ற சூழ்நிலை இருக்கு. இந்த சூழ்நிலையில கூட நாங்கள் ஆட்சிக்கே வரலன்னா கூட பரவாயில்ல, ஆனால் நீங்கள்லாம் வந்தீங்கன்னா எங்க கூட எம்எல்ஏ நிற்கலாம், உங்களுக்கு தேர்தல் செலவு கொடுப்போம், உங்களுக்கு நிதி கொடுப்போம், ஆட்சியிலே அதிகாரத்திலே பங்கு கொடுக்க முடியாதுன்னு சொன்னால் எவ்வளோ பெரிய வன்மமும் நெஞ்சழுத்தமும்.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு நாம் தமிழர் கட்சியிலிருந்து வழக்கறிஞர் ஸ்ரீதர் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மது மற்றும் போதை ஒழிப்பு பெண்கள் மாநாடு நேற்று முடிந்திருக்குது. அதில் பல்வேறு தீர்மானங்கள் எழுப்பியிருக்கிறாங்க. மத்திய அரசை நோக்கி சில தீர்மானங்கள், மாநில அரசு படிப்படியாக குறைக்கணும் அப்படிங்கிறதும், தேசிய அளவில் தான் மதுவிலக்கை சாத்தியப்படுத்த முடியும், எனவே அதற்காக தேசிய அளவில் முதல்ல சட்டங்களை கொண்டு வரணும், மாநில அரசுக்கு அதற்கான இழப்பீடுகளை வழங்கணும் அப்படின்னு சொல்லி தீர்மானங்களை வழங்கியிருக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க அந்த மாநாட்டையும் மாநாட்டில் எடுக்கப்பட்ட அந்த தீர்மானத்தையும்?
இல்லை, இந்த மதுன்றது வந்து முதல்ல மாநில பட்டியலில் தான் இருக்குது. அது பொது பட்டியலையோ இல்லை மத்திய பட்டியலையோ இல்லை. இப்போ அது வந்து மத்திய அரசை நோக்கி அதை கேட்கறது அப்படின்றது அது சரியான பார்வையாக எனக்கு படல. அது இப்போது விசிகா வேறு வேறு நிலைப்பாடுகளை நோக்கி நகர வேண்டிய காலம் கட்டாய நெருக்கடி இருக்கிறதுனால அப்படி பேசுதுன்னு பார்க்குறாங்க. ஆனால் ஒரு தொகையை கேட்குறாங்கல்ல, அதுக்கான நிதி ஒதுக்கணும், மதுவிலக்கு அமல்படுத்துகிற மாநிலங்களுக்கு நிதி ஒதுக்கணும்னு சொல்கிறாங்கல்ல, அது வந்து வரவேற்க தகுந்தது தான். எப்படின்னு பார்க்குறோன்னா, இப்போ சரியோ தவறோ மதுவினால ஒரு வருமானம் ஏற்பட்டிருக்கு. இந்த வருமானத்தை உடனடியாக கைவிட்டுட்டு வேறு போகிறதுக்கு மனம் இல்லை, இல்லை அதுவே ஒரு காரணமாக சொல்லப்படுதுன்னா, நாங்கள் உங்களுக்கு இந்த ஒரு ஒரு ஆண்டுக்கும் இவ்வளோ தொகை நாங்கள் ஈடு கட்டுறோம், அப்போ நீங்கள் மதுவை கைவிடுங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை ஒரு மைய அரசு சொல்லலாம், அதுக்காக நிதியை ஒதுக்கலாம், அதில் ஒன்றும் தவறு இல்லை. கான்ஸ்டியூஷன் வந்து மது இல்லாத நாடாக மாறணுன்றதுக்கான அதற்கான ஷரத்துக்களை தான் வச்சுருக்குது. அப்போ அந்த விதத்தில் நம்ம அது குறையா சொல்ல முடியாது, கேட்கிறது சரிதான். பால் பொருளாதாரத்தில் உங்களுக்கு 40,000 கோடி 50,000 கோடி வந்தால் அந்த 50,000 கோடி முழுக்க வருமானம் இந்த உற்பத்திக்காக அரசு செலவு பண்ண வேண்டிய தேவை எதுவும் இல்லை. மாறா நீங்கள் சாராய உற்பத்தி பண்ணுறீங்க. சாராய உற்பத்தியில் என்ன சொல்கிறாங்கன்னா 56,000 கோடி ரூபாய் ஆண்டு ஒன்றுக்கு வருமானம். வருமானது செலவினங்களை கழிக்காத வருமானம். செலவினங்களை ஒரு 10,000 கழிச்சிட்டிங்கன்னா 45,000 46,000 கோடி ரூபாய் ஆண்டு ஒன்றுக்கு டாஸ்மாக்கு வருமானம்ன்றாங்க. இப்போ வருமானம் 56,000 கோடினா இப்போ நான் ஒரு பொருளை விற்கிறதுனால எனக்கு வர லாபம் செலவு இல்லாமல் லாபம் 56,000 கோடினா இந்த பொருட்களை எத்தனை லட்சம் கோடி ரூபாய்க்கு நான் வித்திருப்பேன்? 25 விழுக்காடு நீங்கள் லாபம், 30 விழுக்காடு லாபம் நீங்கள் வச்சீங்கன்னா கிட்டத்தட்ட 1.5 லட்சம் கோடி ரூபாய் அதோட விற்பனை மதிப்பு, அது வால்யூம் ஆஃப் the business நான் சொல்கிறேன். நீங்கள் இது 25 விழுக்காடு 50,000 கோடி லாபம்னு வச்சுக்கிட்டீங்கன்னா 2 லட்சம் கோடிக்கும் மேலே இருக்குது. 56,000 கோடி ரூபாய் அரசுக்கு வரியாகவும் லாபமாகவும் வருவாய் வந்துடுச்சுன்னா அது போக மீதி இருக்கிற இந்த 1 லட்சமோ அல்லது 1,50,000 கோடி ரூபாயோ யாருக்கு போகுது? ஆண்டொன்றுக்கு. அது சாராய முதலாளிகளுக்கு போகுது. சாராய முதலாளிகளுக்கு போகும்போது அதோட தாக்கம் என்னவா இருக்கும்? நீங்க அப்ப அது ஏன் மூட மாட்டேன்றாங்க? நீங்க வந்து சாராய ஒழிப்பு வேணா ஒரு பத்திரிகையாளரா ஒரு சமூக பார்வையாளரா வேணாம்னு நீங்க சொல்ல மாட்டீங்க, வரவேற்பீங்க. ஆனா அதை போய் திமுகவிடம் நம்ம சொல்ல மாட்டோம், அதை போய் பாஜகவிடம் நம்ம சொல்ல மாட்டோம்ல. அந்த பார்வையில தான் அதுல வந்து உள்கருத்து சரியானதா இருந்தாலும் அதை செயல்படுத்துகிற அல்ல இந்த மாநாட்டினுடைய முறைமை சரியா இல்லை. அது போகாத வழிக்கு போகாத ஊருக்கு வழி சொல்ற கதைன்னு சொல்லுவாங்களா, அப்போ போல அது.
இல்லை, என்ன சொல்றாங்கன்னா திமுகவுடைய உறுப்பினர்கள், அதாவது RS பாரதியும் இளங்கோவன் அவர்களும் பங்கேற்பதுங்கிறது தான் இந்த மாநாட்டுடைய வெற்றி அப்படின்னு thirumavalavan அவர்கள் சொல்றதையும் பார்க்க முடியுது. இது மாநாட்டுடைய வெற்றின்னு அவங்கள ஒரு கமிட்மெண்ட்ஸ் ஆக்குறாரு அப்படின்ற இடத்துல இருந்து பார்க்கலாமா?
நீங்கள் அப்படின்னா உண்மையிலேயே அது கமிட்டடுன்னு வச்சுப்போமே. ஐயா இவர் என்ன பேசினார்? RS Bharathi வந்து பேச என்ன பேசினாரு? மனங்களை மாற்றணும், குடிப்பவர்களை மனங்களை. எப்படியா ஒரு நாளைக்கு 1 கோடி பேர் குடிக்க வராங்கல்ல, அவங்க வீடுகளை தட்டி கதவை திறக்க சொல்லி குடிப்பது ரொம்ப கெடுதலுங்க, அதனால் நீங்கள் மாற்றிக்கிங்க அப்படின்னு நம்ம 1 கோடி பேரை தினம் தினம் தட்டி நம்ம அவங்க மனதுங்களை மாற்றணுமா? மாறா ஒரு ஆணையில் குடியை நிறுத்துங்க அப்படின்னு போட முடியாதான். உண்மையிலேயே அரசுக்கு, திமுக அரசுக்கு இந்த குடியை நிறுத்த வேண்டும், இந்த மதுவை நிறுத்த வேண்டும் என்ற நோக்கம் இருந்தால் முதல் கட்டமாக எங்களை அழைச்சிருக்காங்க, எங்கள் தோழமை கட்சி ஒரு சுட்டு சொல்லியிருக்காங்க. அந்த சுட்டியை நாங்கள் வந்து ஆரம்ப புள்ளியை எடுத்துக்கிறோம். இன்றிலிருந்து 6 மாதத்துக்குள்ள ஒரு 500 மதுக்கடைகளை குறைக்கிறோம். நீங்கள் 11 மணிலேருந்து மதுக்கடை திறக்கிற நேரமாக இருக்குது, அதை 12 மணின்னு குறைக்கிறோம். இரவு 10 மணின்றதை 8 மணி ஆக்குறோம். இப்படி போன்ற ஏதாவது ஒரு முன்னெடுப்பு, ஒரு உறுதி கொடுக்குறாங்க, ஒரு கேரண்டி பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன், ஒரு அஷூரன்ஸ், ஒரு அண்டர்டேக்கிங் எடுத்துக்கிறாங்க அப்படின்னா நாம நம்பலாம். அப்படி இல்லாமல் மனங்களை மாற்ற வேண்டும் என்று சொல்வது அப்போ இப்படி சொல்லலாம். அப்போ காவல் நிலையங்களை மூடிடலாம். இனிமேல் வன்புணர்வில் ஈடுபடுறவங்களை நம்ம ஒன்றும் தண்டிக்க வேண்டாம், அவர்கள் மனங்களை போய் நம்ம மாற்றுவோம். யார் யாரெல்லாம் அப்படி இருப்பாங்களோ இனிமேல்
இல்ல, நீங்க ஒரு குற்றச் செயல்களையும் டாஸ்மாக் நடத்துறதையும் எப்படி சமன்படுத்துறீங்க? ஏன்னா ஒரு அரசுங்கிறது டாஸ்மார்க் விஷயத்துல வந்து இப்ப அரசுக்கு ஒரு அதை விற்கிறாங்க அவ்வளவுதானே தவிர இதை வந்து எப்படி முழு பொறுப்பையும் நம்ம அரசு மேலேயே போட்டுற முடியுமா?
இல்லை, நான் அரசு தான் முழு பொறுப்பு இருக்கு. இங்கே நான் வெள்ளை சட்டை போடணுமா, கருப்பு சட்டை போடணுமா, நான் இந்த பள்ளிக்கூடம் படிக்கணுமா, அந்த பள்ளிக்கூடம் படிக்கணுமா, நான் மருத்துவம் படிக்கணுமா, இன்ஜினியரிங் படிக்கணுமா, நான் யாராக இருந்தால் எத்தனை மார்க் வச்சுருந்தா என்ன படிக்கலாம், நான் செத்து போனேன்னா நான் எந்த ஜாதியாக இருந்தால் எந்த சுடுகாட்டில் புதைக்கலாம், நான் எந்த கோயிலில் போய் எப்போ சாமி கும்பிடலாம், எப்போ சாமி கும்பிடக்கூடாது, இது எல்லாவற்றையுமே முடிவு செய்கிற இடத்துல அரசு இருக்குது. அப்போ எல்லாமே அரசு கையில் தான், எல்லாமே அரசு கையில் தான் இருக்குது. அப்போது
இல்ல இப்போ தமிழ்நாட்டுல மட்டும் அப்படி டாஸ்மார்க் குறைக்கிறாங்க அல்லது மதுவிலக்கு கொண்டு வராங்கன்னா அண்டை மாநிலம் கிடைக்குது, இது வந்து ஃபெயிலியர் தானே ஏற்படுத்தும். அப்போ தேசிய அளவுல கொண்டு வர்றது மூலியமா மட்டும்தானே இதை சாத்தியப்படுத்த முடியும் தானே அவங்களுடைய வாதமா இருக்கு.
பீகார்ல இல்லை குஜராத்தில் அப்படி இல்லை. நம்ம பார்க்கிறோம் 4 மாநிலங்களில் மதுவிலக்கு
இல்ல அங்கதான் அதிகமா ஓடுதுங்கிறது இவங்க தரப்புல சொல்றாங்களே, அங்கதான் இறப்புகள் நடக்குது அப்படின்றது நேத்தியே சொல்லியிருக்காங்களே.
அது தான் சரி. இங்கே நடக்கல, இது 67 இறப்புகள் நடக்கலையா?
இல்ல மதுவிலக்கு நீங்க இருக்கிற இடங்கள்லயும் இதே இது நடக்குதுன்னு தானே சொல்றாங்க.
நம்ம மரக்காணத்தில் நடக்கலையா? மரக்காணம் பாருங்க, கள்ளச்சாராயத்தினால எப்பயுமே மது இறப்பு ஏற்படாது. நீங்கள் புரிஞ்சுங்க, கள்ளச்சாராயத்துக்கும் விஷ சாராயத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. கள்ளச்சாராயம் என்னன்னா, இப்போ எப்படி அரசு மது ஆலைகளில் வந்து மது தயாரிக்கிறாங்களே, அதே போல் லோக்கலாக நீங்கள் கன்சர்வேட்டிவ் மெத்தட், பழைய காலத்து முறை, பானையில் வச்சு ஊரலில் போட்டு அதை கொதிக்க வச்சு ஃபில்டர் பண்ணி அதை ஃபெர்மெண்ட் பண்ணி அப்புறம் அதை கொதிக்க வச்சு அதை வந்து குளிர் வச்சு அதை சாராயமாக மாற்றுற ப்ராசஸ் இருக்குல்ல, இந்த ப்ராசஸில் சிக்கல் இல்லை. இது சாராயம், ஆனால் அரசுக்கு வரி கட்டாமல் விற்கப்படுகிற சாராயம். இது நீங்கள் வீட்டில் ஒரு மூலிகை சாறு காய்ச்சறவங்க, சில பக்குவங்களோட சில ரசம் விற்கிறவங்க, சில மருந்துகள் தயாரிக்கிறவங்க வீட்டிலே கைப்பக்குவம் அப்படி தயாரிக்கக்கூடிய ஒரு பொருள் தான் சாராயம். சாராயம் ஒன்றும் உலகத்தில் கிடைக்க முடியாது, செய்ய முடியாத. அந்த ஆதிக்குடியாக இருந்த காலத்துலேருந்து சோமபானம் சுறாபானம் தயாரித்தான். ஃபேக்ட்ரி கிடையாது, டெக்னாலஜி கிடையாது, கெமிக்கல் கிடையாது, எதுவுமே கிடையாது. அது சாதாரண ஒரு அடுப்புலேயே செய்யும். அப்போ அதில் சிக்கல் இல்லை. அது வந்து எத்தனால் மெத்தனால் இது போன்ற வேதிப்பொருட்களை போடும்போது அதை எந்த இதில் கலக்கணும் அப்படின்ற சிக்கல். அதாவது கொஞ்சமாக மதிப்புள்ள கெமிக்கலை போட்டு பெரிய போதை தரக்கூடிய ஒரு வஸ்துவை தயாரிக்கணும் போது சிக்கல். அதனால கள்ளச்சாராயம் எப்பயுமே சிக்கல் இல்லை, உயிரை போக்காது.
சரி, இன்னொரு பக்கம் என்னன்னா விடுதலை சிறுத்தைகளுடைய மாநாடு நடந்து முடியுது. பெரிய அளவிலான சோசியல் மீடியா முழுக்க பெரிய TROLL, vck மாநாடை TROLL பண்ணியே வருது. இது செய்யக்கூடியவர்களே திமுக தான் அப்படின்ற மாதிரி ஒரு தரப்பு சொல்றாங்க, இன்னொரு தரப்பு இது பிஜேபி சார்ந்தவங்கன்னு சொல்றாங்க. இந்த மாநாடு இந்த அளவுக்கு TROLL செய்யப்படுறத எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
இதில் ஒரு கள்ள ஏளனம் இருக்குன்னு நான் பார்க்குறேன். ஏளனம் தான் விசிகாவை திமுக ஏளனம் செய்கிறது, ஏகடியம் செய்கிறது, கிண்டல் பண்ணுது. போட்டிங்களா மாநாடு போட்டிங்களா, எப்படி நடத்துறீங்க, எங்கள் ஆளுங்களே வந்து எப்படி சொன்னோம் பார்த்தியா, அந்த மாநாடே இல்லாத மாதிரி பண்ணிட்டோம் பார்த்தியா, அதை இந்த மொமெண்டத்தை அவங்க கெயின் பண்ணிக்கிட்ட மாதிரி பண்ணுறது. அதே சமயம் திமுகவிற்கு விசிகா மேலே இப்போ ஒரு வெறுப்பு இருக்குல்ல, உள்ளார்ந்த வெறுப்பு இருக்குது. அந்த வெறுப்பு அவர்கள் அவர்கள் ஆட்களை வைத்தே தான் இதை வந்து மீடியாவில் பேசுகிறாங்க. இல்லைன்னா அது பேசு பொருள் இல்லை. அப்படி ஒரு பேசு பொருளை உருவாக்குவதற்கும் விசிகா வழி விட்டுடுச்சோன்னு நான் பார்க்குறேன்.
என்ன வெறுப்பு விசிக மேல திமுக என்ன இருக்கு அது
அது திமுக விசிகா நீங்கள் ஆஃப்டர் ஆல் வந்து your servant boys, நீங்கள் எப்படி வந்து ஆட்சியில் உரிமை கேட்கலாம்? உங்களை நாங்கள் எதுக்கு வச்சிருக்கிறோம்? நீங்கள் வந்து எங்கிட்ட ஆட்சியில் பங்கு கேட்பீங்களா? உங்களை நின்று ஒரு நாங்கள் பார்த்து தான் உங்களை இந்த 4 தொகுதி 5 தொகுதி எம்பின்னா 2 தொகுதி நாங்கள் ஜெயிக்க வைக்கிறோம். நீங்கள் வந்து பாதியில் எங்கள் அண்ணனுக்கு ஈக்குவலாக வந்து நீங்கள் தலைப்படுத்திக்கு ஈக்குவலாக வந்து நீங்கள் உட்காந்துப்பீங்களா? அதை கேட்குற அளவுக்கு உங்களுக்கு வந்து எங்கே தைரியம் வந்தது அப்படின்ற தொனியில் பேசுறது தான் இந்த ஏகடி, இந்த கிண்டல். அதனால தான் TROLL பண்ணுறாங்க. நீங்கள் நாம் தமிழர் TROLL பண்ணுறாங்களா, காங்கிரஸ் TROLL பண்ணுறாங்களா? நீங்கள் பாருங்கள். அதை பாஜகவும் திமுகவும் தான் அதை செய்கிறது. நீங்கள் வேணால் பாருங்கள். ஒரு சமூகம் சார்ந்த கட்சிகளுக்கு ஒரு பெரிய வலு சேர்ந்தது நாம் தமிழரோட எழுச்சிக்கு பிறகு தான் பார்க்குறேன். ஏன்னா இதற்கு முன்னாடி 89 தொடங்கி விசிகா தன்னை பேர் மாற்றம் கொண்டு மாற்றிக்கொண்டு தொடங்கிய விசிகா இத்தனை ஆண்டுகள் அமைதியாக இருந்துட்டு இன்னைக்கு வந்து எங்களுக்கு ஆட்சியில் பங்கு வேணும், அதிகாரத்தில் பங்கு வேணுன்றதை முழக்கமாக்குது. அவங்களோட கொள்கை புத்தகத்தில் இருக்கிறது வேற, டிமாண்டா
கடந்த தேர்தலில் 2 MP ஆகியிருக்கிறாங்க, 6 சட்டமன்ற உறுப்பினர் ஆயிட்டாங்க. கட்சி அங்கீகாரம்ங்கிற இடத்துல அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றாங்க.
இல்லை. அதுக்கு முன்னாடியே கேட்பதற்கு என்ன குறைவு இருக்குதுன்னு நான் கேட்கிறேன். உங்களுக்கு டிமாண்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் கொடுக்குறாங்க இல்லை. இந்த கேள்வி நீங்கள் இந்த முயற்சியை இதற்கு முன்னாடி எப்பொழுதாவது செய்ததா? 89வது வருஷத்துலேருந்து இருக்குது. எப்பொழுதாவது விசிகா நாங்கள் யாருக்காவது ஒருத்தருக்கு ஆதரவு அளிக்கிறோம்னா, கூட்டணி போகிறோம்னா எங்களுக்கு ஆட்சியில் அதிகாரத்தில் பங்களித்தால்தான் நாங்கள் வந்து இது உங்களுக்கு ஆதரவு அளிப்போம்னு என்றைக்காவது சொல்லியிருக்கா? விசிகாவையும் நான் கேட்கிறேன், பாமகவையும் கேட்கிறேன். நான் என்ன சொல்கிறேன்னா, அவர்கள் அன்றைக்கு கேட்காதது காலத்தோட கட்டாயம் நான் புரிஞ்சுக்கிறேன். கேட்டாலும் அவர்களுடைய குரல்கள் அந்த செவிகளை அடைந்திருக்காது, தொட்டு இருக்காது, அவர்களோட இதயத்தை தொட்டு இருக்காதுன்னு தான் நான் பார்க்குறேன். மாறா நான் என்ன பார்க்குறேன்னா, இந்த நாம் தமிழரோட எழுச்சி இருக்குல்ல, நாம் தமிழர் எழுச்சி வந்து இந்த அரசியல் களத்தில் ஒரு விஷயத்தை நிறுவி இருக்கு, ஒரு ஒரு உறுதிப்படுத்தியிருக்காரு. என்னன்னா, ஒரு தனி கட்சியாக தமிழர்களுக்காக செயல்படுகிற கட்சி தன்னை நிலைநிறுத்தி கொண்டு வீழாமல் தொடர்ச்சியாக வளர்ச்சி அடைய முடியும், முழுசா ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு அது நகர முடியுன்ற ஒரு எண்ணத்தை கொடுத்திருக்கிறது. ஒரு ஒற்றை மனித வளர்ச்சியால், அவரோட தொடர் பரப்புரையால், ப்ரொபகேண்டாவாலவே இப்படி கொண்டு போக முடியுன்ற எண்ணத்தை வந்து அரசியல் வெளியில மற்றவர்களுக்கு நான் நம்பிக்கை கொடுத்துருக்கேன். மற்ற மற்ற கட்சிகளுக்கு நாமளும் வந்து தமிழர் நலனை நோக்கி செயல்பட்டா, தமிழர் ஓர்மையை நோக்கி செயல்பட்டா நம்மால கொண்டு வந்துட முடியுன்ற நம்பிக்கை ஏற்படுது. அந்த நம்பிக்கையோட வெளிப்பாடாக தான் நான் வந்து விசிகாவோட இந்த டிமாண்டை பார்க்குறேன்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் thirumavalavan அவர்கள் சொல்லும்போது, நாங்கள் ஒரு பொது நோக்கத்துக்காக இந்த மாநாட்டை நாங்கள் அமைத்திருந்தோம். இந்த நோக்கத்தை வந்து சிதைக்கிற வகையில் அது ஒரு அரசியல் சாயத்தை இந்த கட்சிகள் திமுகவுடைய கூட்டணியை உடைக்கணும்னு நினைக்கிறவர்கள் தான் இந்த சாயலை பூசிட்டாங்கன்றாங்களா. இப்போவும் அவர் திரும்ப திரும்ப தாம் திமுக கூட்டணி தான் இருக்கிறோம் அப்படிங்கிறத சொல்லிக்கொள்ள வேண்டிய தேவை கட்டத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்.
இருக்குதுன்னு தான் நான் பார்க்குறேன். அவர் அப்படி தான் கருதுறாரு. இப்போ இந்த ஆட்சியில் பங்கு கோரிக்கைன்றதுல இதை தாண்டி தன்னால் தனியாகவே ஒரு அரசியலை நிறுவிக்கொள்ள முடியுன்ற நம்பிக்கை ஐயா Thirumavalavan எப்போ ஏற்படுதோ அப்போ தான் இந்த நிலைப்பாடு. அவரால் இன்னமும் டிமாண்ட் பண்ண முடியல. நான் உங்க கூட சேர்ந்துக்கிறேங்க அப்படின்ட்டு சொல்கிற அந்த ஒரு அந்த அந்த தொனியில தான் பேச்சு இருக்கே தவிர, நீங்கள் வேணும்னா என்னை தேடி வாங்க அப்படின்ற சொல்கிற அந்த தொனிக்கு இன்னும் அந்த அந்த கட்சி மாறலை நான் பார்க்குறேன். ஆனால் பாமகவோ அல்லது விசிகாவோ அந்த நிலைக்கு இடத்துக்கு வரணும். அதுதான் சரியான ஒரு அந்த கட்சிக்கு மட்டும் இல்லை, எந்த கட்சியுமே எப்படி டிமாண்ட் பண்ணணும் அப்படின்னா, ஏன்னா எந்த கட்சியுமே எப்படி டிமாண்ட் பண்ணணும்னா, அப்படி டிமாண்ட் பண்ணாதான் இவர்கள் கொள்கைகளை காப்பாற்றிக் கொள்ள முடியும். நீங்கள் அவங்க தலைவரில் போய் நின்று ஒரு 4 எம்எல்ஏ சீட்டு ஜெயிச்சா போதுன்ற நிலைமைக்கு வந்துச்சுன்னா அவங்க சொல்கிற டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸும் நீங்கள் போக வேண்டியது. அப்போ கொள்கையை தூக்கி தூரம் வைக்கணும். இப்போ கூட சொல்கிறேன் நான், ஒரு கட்சியாக விசிகா எவ்வளவு கடுமையாக தாழ்த்தப்பட்ட குடிகளுக்காக பாடுபட்டிருக்கிறோம், ஆதி தமிழ் குடி பாடுபட்டிருக்கிறோம், அது அதிகமே தவிர ஒரு எம்எல்ஏவா ஒரு எம்பியா ஒரு அரசியல் பங்களிப்போடு ஒரு தாழ்த்தப்பட்ட தமிழ்குடியை சேர்ந்தவர் பேசுகிற ஆதி தமிழ்குடி பேசுகிறாருன்றதை தாண்டி அவர்களால் அரசுல பங்கெடுத்து தாழ்த்தப்பட்ட குடிகளுக்கு இந்த நன்மையை கொண்டு வந்தோம் என்று குறிப்பிட்டு சொல்லும்படியாக ஆண்டுக்கு ஒரு செய்தி கூட இல்லைன்னு நான் பார்க்குறேன்.
அதாவது எம்எல்ஏக்களால எம்பிக்களால எந்த ஒரு பங்களிப்பு இல்லைன்னு சொல்றீங்க.
கொண்டு வர முடியல, சூழ்நிலை கைதிகளாக இருக்காங்க. ஏன்னா அவர்களுடைய அரவணைப்பு, அதாவது அவர்களுடைய கமாண்டுக்கு உட்பட்டு தான் இவர்கள் வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்குது.
இல்ல நீங்க வழிகாட்டுங்க, அவங்க என்ன இந்த விஷயங்களை செய்ய முடியும்? அவங்க எம்எல்ஏங்கிற அதிகாரம் ஒரு பெரிய அதிகாரமா பார்க்க முடியுமா?
ஒரு எம்எல்ஏ ஒரு தனிநபர் மசோதாவை கொண்டு வந்து எங்களுக்கு இந்த மாதிரி இந்த சலுகைகள் வேண்டும் அப்படின்றத கேட்கலாம். ஒன்றும் வேண்டாம், இந்த வேங்கைவயல் விஷயத்திலேயே இன்னும் கடுமையாக எங்களுக்கு ஒரு விசாரணை முடிக்கப்பட வேண்டும்ன்ற நிலைமை கொண்டு வரலையே. ஒன்றும் வேண்டாம், இந்த பக்கம் இப்போது ஒரு கோவில் வந்து ஊர்க்காரங்களால் கட்டப்படுது, அதில் ஆதி தமிழ் குடியும் நாங்களும் போய் அதில் வழிபடுவோம்னு சொல்கிறாங்க. அது முடியாதுன்னு உத்தரவு போடுறாங்க. இந்த சூழ்நிலை பிரச்சனை இருக்கும்பொழுது நீங்கள் போவீங்களா இந்த கோயிலை அப்படின்னு கோயிலை இடித்து தள்ளிட்டாங்க. நீங்கள் அந்த கோயிலை இடித்து தள்ளிட்டாங்க, அந்த செய்தி வெளியில் வரவே இல்லை. அந்த அந்த செய்தியை நீங்கள் போய் ஊரில் தான் போய் விசாரிச்சுக்கணும். கோவிலே இடித்து தள்ளிட்டான், நீ வரதா இருந்தால் அந்த கோயிலை நான் வந்து கும்பிடணுமான்னு. அப்போ இதற்குள்ள ஒரு வன்மம் இருக்குல்ல, இந்த வன்மத்தை சரி செய்ய வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு?
இல்ல சட்டமன்ற உறுப்பினராக விடுதலை சிறுத்தை இந்த விஷயத்துல பர்ஃபார்மன்ஸ் பண்ணலன்னா நீங்க எந்த விஷயத்துல சொல்றீங்க? இந்த விஷயத்த செஞ்சிருக்கணும், இது செய்ய வாய்ப்பு இருந்து அவங்க செய்யல, நீங்க ஏதாவது ஒரு விஷயத்த வழிகா சொல்லுங்க.
இல்லை, நீங்கள் இதையே சொல்கிறேன், இதையே எடுத்துரைக்கணும். மேல்பாதி இருக்கு. இப்போ அங்கே வந்து கோவில் வந்து மூடப்பட்டிருக்கு. கோவில் ஏன் மூடப்பட்டிருக்கு? அங்கே வந்து ஆதிக்குடிகள் நாங்களும் வந்து இங்கே வந்து கோவிலில் வழிபடுவோன்றாங்க. அது முடியாதுன்னு தங்களை மேல்தட்டு நினைத்து கொண்டிருக்கிற முட்டாள்கள் சொல்கிறாங்க. அப்போ கலெக்டர் என்ன போடுறாரு? மூடணும் கோவிலுன்னு போடுறாரு. அதை எதிர்த்து உயர்நீதிமன்றத்தில் போகிறாங்க, வழக்கு போகிறாங்க. உயர்நீதிமன்றம் சொல்லுது அப்படி சொல்ல உரிமை கிடையாது, கோவில் என்றது எல்லாருக்கும் பொதுவானது, அதை திறந்து விடணும், அதனால் எவ்வளோ நட்டம் ஏற்பட்டாலும் இராணுவத்தோட துணை தேவைப்பட்டாலும் கொண்டு வந்து நீங்கள் வழிபாட்டுக்கு, அதுதான் ஒரு மக்களாட்சியில் சரியானதாக இருக்கும்னு உயர்நீதிமன்றம் சொல்லுது. அதுக்கு மேலே திமுக அரசு அப்பீல் போகுது.
அந்த உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு மேலே அப்படி சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும் அப்படின்னு போகுது. அப்போ ஒரு கோவில் திறப்பதற்கே உங்களால் முடியாது, அதுக்கு கெப்பாசிட்டி இல்லை, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும்னு நீங்கள் சொல்கிறது உண்மையாக நீங்கள் சொல்லுங்க, உண்மையாக சொல்லுங்க. அப்படி ஒன்று இருக்க முடியுமா? ஒரு ஊரில் இருக்கிற ஒரு சாதாரண கோவில் பிரச்சனையை அணுகிறதுல சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற முடியாத அரசுனா அப்போ இந்த அரசாங்கம் அரசு நடத்த வாய்ப்பு இல்லைன்னு அர்த்தம். ஒரு தாழ்த்தப்பட்ட குடிக்கு கூட திமுகவில் நின்று ஜெயிச்ச ஒரு தாழ்த்தப்பட்ட குடிக்கு ஒரு அமைச்சர் அந்த ஆதி திராவிட நலத்துறையை கொடுப்பாங்களே தவிர விசிகாவை சேர்ந்தவர்களுக்கு எப்பொழுதும் கொடுத்ததா இல்லை, அந்த எம்எல்ஏக்களுக்கு ஒரு அமைச்சர் பதவி கொடுத்ததா இல்லை. அப்போ இதுதான் நியாயம் அப்படின்னு நம்ம வச்சுக்கிட்டோம்னா, இதுதான் மரபுன்னு வச்சுக்கிட்டா, திமுக எதன் அடிப்படையில் 18 ஆண்டு காலம் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த பொழுது பெரிய பெரிய துறைகளை, கப்பல், சாலை போக்குவரத்து, அப்படி போன்ற எவ்வளோ இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, எப்பேற்பட்ட துறைகளை நம்ம வச்சிருந்தது. அப்போ எதன் அடிப்படையில் வச்சிருந்தது? அப்போ உங்களுக்கு ஒரு சட்டம், அடுத்தவங்களுக்கு ஒரு சட்டம், உங்களுக்கு ஒரு நீதி, உங்களுக்கு தேவையான சமூக நீதி, அடுத்தவங்களுக்கு வேணா ஒரு நீதியும் கிடையாதுன்றதா இப்போ என்ன பார்வை? இப்போ எனக்கு புரியுது, இப்போ நான் சொல்வதன் மூலமாக உங்களுக்கு புரியும். அப்போ இது விசிகாவிற்கு புரிய வேண்டுமா இல்லையா? அப்போ ஏன் அதை நோக்கி நகரலை? நான் என்ன பார்க்குறேன்னா, இந்த வேண்டி கேட்கிற மனோபாவம் போகணும் அப்படின்னா அப்படிதான் இந்த குடியே இருக்குன்ற எண்ணப்பாட்டிற்கு கட்சிகள் வரக்கூடிய எல்லா வாய்ப்பும் இருக்குது. இவ்வளோ முன்னேறியும் செல்லூர் ராஜு சொல்றாரு, எங்க கட்சிக்கு வந்து விசிகா வந்தாலும் நாங்களும் ஆட்சியில பங்கு. அப்போ எவ்வளோ பெரிய துணிச்சல் வேணும். இப்போ இல்லை, அந்த கட்சி வந்து ஒரு
எந்த கட்சிக்கும் கிடையாது, ஷேரிங்கே கிடையாதுன்னு தான் அவங்க சொல்றாங்க.
கூட்டணிக்காக ஏங்குற நிலைமையில அதிமுக இருக்கு. அதிமுக பலவீனமா இருக்கு. யாராவது கூட்டணி சேர்ந்தாதான் இந்த முறை அதிமுக தப்பி பிழைக்குன்ற சூழ்நிலை இருக்கு. இந்த சூழ்நிலையில கூட நாங்கள் ஆட்சிக்கே வரலன்னா கூட பரவாயில்ல, ஆனா நீங்கெல்லாம் வந்தீங்கன்னா எங்க கூட எம்எல்ஏ நிக்கலாம், உங்களுக்கு தேர்தல் செலவு கொடுப்போம், உங்களுக்கு நிதி கொடுப்போம், ஆட்சியிலே அதிகாரத்திலே பங்கு கொடுக்க முடியாதுன்னு சொன்னா எவ்வளோ பெரிய வன்மமும் நெஞ்சழுத்தமும் இருக்குன்னு நீங்க பார்க்கணும். நான் என்ன பார்க்கறேன்னா, அது செல்லூர் ராஜுவோட மனப்பான்மையா பார்க்கல, இது எல்லா திராவிட கட்சிகளுக்கும் உள்ள புரையோடி இருக்கிற மனப்பான்மையா நான் பார்க்கிறேன். அப்ப இந்த மனப்பான்மையை வச்சுக்கிட்டு தான் நான் சொல்றேன், இந்த மனப்பான்மை நீங்க போய் கெஞ்சுக்கிற இடத்துல கேட்கிற இடத்துல இருக்கிறத விட நீங்க வெளிவாங்க, உங்க நிலைப்பாட்டில் உறுதியா இருங்க. நல்லத்தை நீங்க இப்போ இதே மாதிரி மாநாடுகளை கூட கூட்டம் போட்டு காட்டுறீங்க. உங்கள் நிலைப்பாடு சரியா இருந்து உங்களோட உங்க ஒருங்கிணைக்க முடிஞ்சதுன்னா உங்களை அவர்கள் இதை கொடுக்கிறோம், இல்லை உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்க, எங்க கூட வந்து நில்லுங்க நிலைப்பாடு வந்துன்னா அப்போ நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் கேட்கலாம். அப்போ அதுவரை இந்த மாநாட்டை பொறுத்த வரைக்கும் நான் அது ஒரு கண் துடைப்பு மாநாடு இல்லை, அறிவிச்சிட்டோம், வேறு வழி இல்லை, நடத்தி முடிக்கணும்னு பேசுறது தான் பார்க்குறேன். திமுக வந்து இதை சரி செய்யும் என்று எதிர்பார்ப்பதை விட தலையில் இல்லை மூளை, உள்ளங்காலில் மூளை இருக்கிறவங்க கூட அப்படி நினைக்க மாட்டாங்க. அவ்வளோ வந்து அது அறிவிலித்தனமானதாக தான் நான் பார்க்கிறேன்.